Welcome to Note Class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கம். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு INMலேயும் கவர் ஆகும், unit8லேயும் கவர் ஆகும். ஓகேவா? ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் நம்ம படிச்சுட்ருக்கோம். Part 1 வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன். Part 1 பார்த்துட்டு அதுக்கப்புறம் part 2 வீடியோ பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட் கிளாஸில் நம்ம பிரம்ம சமாஜம் அப்படின்னா என்னென்னும் பிரார்த்தனை சமாஜம் அப்படின்னா என்னங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ ஆரிய சமாஜம் அப்படிங்கிறது மீட்பு இயக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து எதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்? ஒரு மீட்பு இயக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த சமாஜத்தை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஓகேவா? ஸோ சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875 இந்த ஆரிய சமாஜத்தை தோற்றுவிக்கிறாரு. எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபில். அந்த டைமில் பஞ்சாபில் ஃபேமஸாக இருந்த சமூகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்ரி சமூகம். ஓகேவா? ஸோ தயானந்த சரஸ்வதியோட காலம் பார்த்தீங்கன்னா 1824 to 1883 வரையும் அவர் வந்து வாழ்ந்திருப்பாங்க. ஸோ இந்த சமாஜத்தின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு முக்கியமான ரெண்டு நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோகலே மற்றும் திலகர். அதே மாதிரி சுவாமி தயானந்த சரஸ்வதி அவங்களின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட மூன்று நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய், லாலா ஹன்ஸ்ராஜ், பண்டித் குருதத். ஸோ இவங்க மூணு பேரும் சுவாமி தயானந்த சரஸ்வதியின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி அவங்கள பற்றி பார்க்கலாம். ஸோ இவர் தான் இந்திய சமயத்தின் மார்ட்டின் லூதர் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா தன்னோட சின்ன வயசுலேயே வீட்டிலேருந்து வெளியேறி 17 வருஷமாக இந்தியா ஃபுல்லாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 1863 பல இடங்களில் தன்னோட கருத்தை வந்து இவர் தெரிவிச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரம்ம சமாஜம் மெம்பர்ஸை வந்து கல்கத்தாவில் இவர் போய் மீட் பண்ணுறாரு. அது மீட் பண்ண வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1872. ஓகேவா? ஸோ இவரை பற்றி சுவாமி தயானந்த சரஸ்வதி வந்து ஒரு புக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1875 புக் ஒன்று ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த புக்கோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்யார்த்த பிரகாஷ். ஓகேவா? ஸோ இந்த புக்கு நேம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இவரோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதங்களை நோக்கி திரும்புக அப்படிங்கிறது தான் தயானந்த சரஸ்வதியோட மிகப்பெரிய மோட்டிவாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டு முக்கியமான வார்த்தையை வந்து நம்ம தயானந்த சரஸ்வதி தான் அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதேசி, இந்தியா இந்தியர்க்கே அப்படிங்கிற இந்த இரண்டு வார்த்தையுமே நம்மளோட தயானந்த சரஸ்வதி தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்திலேருந்து மதம் மாறின மக்களை வந்து இந்து மதத்திற்கே மாற்றுவதற்காக இயக்கப்பட்ட இயக்கம் தான் சுத்தி இயக்கம். ஸோ அந்த சுத்தி இயக்கம் இந்து மக்களை மட்டும்தான் மதம் மாற வச்சுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இந்து மதம் அல்லாதவங்களையும் இந்து மதத்துக்கு கன்வெர்ட் பண்ணுறதா தான் இந்த அமைப்பு இருந்தது. ஸோ அதனால தான் அகமதியா இயக்கம் அப்படிங்கிற இயக்கம் வந்து இந்த சுத்தி இயக்கத்து மேலே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஓகேவா?
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தயானந்த சரஸ்வதி பேர்லேயே தயானந்த ஆங்கிலோ வேதிக் பள்ளி அப்படிங்கிற ஸ்கூலும் காலேஜும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் ஆரிய சமாஜத்தோட முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? திருப்பி ஒரு டைம் பார்த்துடலாமா? ஆரிய சமாஜம் பார்த்திங்கன்னா ஒரு மீட்பு இயக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. 1875 சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரம்பிக்கிறாரு. அவரோட காலம் பார்த்திங்கன்னா 1824 to 83. இவர் வந்து இந்த ஆரிய சமாஜத்தை பஞ்சாபில் ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பித்த டயத்தில் கத்ரி அப்படிங்கிற சமூகம் வந்து வளர்ச்சி பெற்றிருந்தது. ஓகேவா? சமாஜத்தின் மீதில் ஈர்க்கப்பட்ட இரண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோகலே மற்றும் திலகர். சுவாமி தயானந்த சரஸ்வதியால் ஈர்க்கப்பட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய், ஹன்ஸ்ராஜ், பண்டித் குருதத். ஓகேவா? அடுத்து சுவாமி தயானந்த சரஸ்வதி இந்திய சமயத்தின் மார்ட்டின் லூதர் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுறாங்க. 17 வருஷமாக இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 1863 பல இடங்களில் தன்னோட கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா 1872 பிரம்ம சமாஜம் மெம்பர்ஸை போய் மீட் பண்ணுறாங்க. அது மீட் பண்ண இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில். ஓகேவா? அதுக்கப்புறம் இவர் ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணுறாரு 1875. அந்த புக்கு பேர் என்னென்னா சத்யார்த்த பிரகாஷ். இவரோட மோட்டிவ் என்னவாக இருந்துச்சுன்னா வேதங்களை நோக்கி திரும்புக அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரிப்பீட்டடாக TNPSCயில் அடிக்கடி கேட்குற கேள்வியும் இதுதான். வேதங்களை நோக்கி திரும்புக அப்படிங்கிற வாசகம் யாரால் கூறப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ சுவாமி தயானந்த சரஸ்வதி. அது மட்டும் இல்லாமல் இந்த சுதேசி இந்தியா இந்தியருக்கே அப்படிங்கிற இரண்டு வாசகம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அதே மாதிரி சுத்தி இயக்கம் அப்படிங்கிறது ஒரு மீட்பு இயக்கம். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா பரமஹம்சர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 1836லேருந்து 1886 வரையும் வாழ்ந்திருப்பாங்க. இவங்க வந்து வங்காளத்தில் 1836 பிறந்திருப்பார். ஸோ இந்த ராமகிருஷ்ணா பரமஹம்சர் அப்படிங்கிறவங்க வங்காளத்தில் 1836 பிறந்திருப்பாங்க. இவங்களோட ஒய்ஃப் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாரதாமணி தேவி. ஓகேவா? ஸோ இவர் வந்து நார்மலான பீப்புள் தான். அதாவது கல்கத்தாவில் தட்சிணேஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு காளி கோயிலில் பூசாரியாக ஒர்க் பண்ணுவார். காளியின் தீவிர பக்தராக அவர் இருக்கார். இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா காளியின் திருவிளையாடல்கள் முடிவற்றவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பஜனை பாடல்களை மனம் முருக வந்து பாடுவார் இவர். ஓகேவா? இவரோட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ எல்லா மதத்தில் இருக்க கருத்தும் ஒரே இலக்கை சென்றடையும் பாதை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீவன் என்பது சிவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவை கடவுளுக்கு செய்யப்படும் சேவை அப்படிங்கிற மாதிரி கூறியிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட சீடர் ஒருத்தர் இவரோட கருத்து கதைகள் மற்றும் உவமைகள் இதெல்லாத்தையுமே தொகுத்து ராமகிருஷ்ணா கதாமிர்தா அப்படிங்கிற மாதிரி தொகுத்து வெளியிட்டிருப்பார். ஸோ ராமகிருஷ்ணா கதாமிர்தா அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்து வெளியிட்டிருப்பார். ஓகேவா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா மிஷன். ஸோ அந்த பரமஹம்சர் இருக்காருங்க இல்லையா, அவங்களோட நினைவாக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த ராமகிருஷ்ணா மிஷன். 1897 ஆரம்பிச்சிருப்பாங்க. இதை ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். ஸோ இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரேந்திரநாத் தத்தா. ஸோ இவர் வந்து 1863லேருந்து 1902 வரையும் வாழ்ந்திருப்பாங்க. விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் தன்னோட பட்டப்படிப்பை முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பரமஹம்சரால் ஈர்க்கப்பட்டு அவர் காட்டின வழிமுறைகளையே ஃபாலோ பண்ணுறாங்க. 1893 அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் என் சகோதர சகோதரிகளே அப்படிங்கிற மாதிரி முதல் முறையாக அந்த வார்த்தையை நம்மளோட விவேகானந்தர் தான் உபயோகப்படுத்துகிறாங்க. பார்த்தீங்கன்னா நவீன இந்தியாவின் இரு கொள்கை வந்து ரெண்டு இருக்கணும்னு சொல்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா துரத்தல் மற்றும் சேவை. ஸோ இது ரெண்டும் நவீன இந்தியாவின் இரு கொள்கையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவரும் அதே மாதிரி பரமஹம்சர் சொன்ன மாதிரியே இவரும் சொல்கிறாரு என்னென்னா மக்கள் பணி கடவுள் பணி. ஸோ மக்களுக்கு செய்யப்படும் பணி கடவுளுக்கு செய்யப்படும் பணி அப்படிங்கிற மாதிரி இவரும் கருதுறாரு. ஸோ இந்த ராமகிருஷ்ணா மிஷன் வந்து என்னென்னலாம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை மருத்துவமனை, மகப்பேறு மருத்துவமனை, ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம், செவிலியர் பயிற்சி மையம், நிவாரண முகாம். ஸோ நிறைய அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ முக்கியமானது மட்டும் நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். ராமகிருஷ்ணர் இயக்கத்தினால உருவாக்கப்பட்டது. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் சுந்தரவன பகுதியில் சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சார உற்பத்தி செய்யும் திட்டம் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா மிஷன் திட்டத்தினால தான் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா 1993 யுனெஸ்கோ தலைமை இயக்குனர் ஃபெடரிகோ மேயர் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா 1897 நீங்கள் ஆரம்பிச்சிங்க இல்லையா ராமகிருஷ்ணர் இயக்கம், அது பார்த்தீங்கன்னா 1945 ஆரம்பிக்கப்பட்ட யுனெஸ்கோ போல் இருப்பதால் தான் எல்லா மக்களாலையும் ஈர்க்கப்பட்டது அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞான சபை 1875 ஆரம்பிக்கப்படுது. அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த பிரம்ம ஞான சபையோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி மற்றும் உண்மை அறிவை பெறுறதுக்காக இந்த சபை வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இது ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்ய பெண்மணி மேடம் பிளவாட்ஸ்கி, அமெரிக்காவின் ஹென்ரி எஸ் ஆல்கட் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சபையை வந்து அமெரிக்காவில் ஆரம்பிக்கிறாங்க. இந்த சபையோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தியோசோபி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ தியோசோபி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுளை பற்றிய அறிவு அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தையோட மீனிங். ஓகேவா? இதை தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. தியோஸ் அப்படின்னா கடவுள் அப்படிங்கிற மாதிரியும், சோபாஸ் அப்படின்னா அறிவு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த சபையோட மெம்பர்ஸ் பார்த்திங்கன்னா 1879 இந்தியாவுக்கு வருகை தராங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1882 சென்னையில் அடையார் அப்படிங்கிற இடத்துல பிரம்ம ஞான சபை இன்னொரு கிளை வந்து ஆரம்பிக்கப்படுது. ஓகேவா?
கிளை ஆரம்பிக்கிறாங்க. சென்னை வந்ததுக்கப்புறம் இந்த ஆல்காட் அப்படிங்கிறவங்களும் அயோத்தியதாசர் அப்படிங்கிறவங்களும் ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இலங்கைக்கு வந்து பயணம் மேற்கொள்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அனகரிகா தர்மபாலா, ஆச்சாரியா சுமமங்கலா அப்படிங்கிற இரண்டு பௌத்த பிச்சுக்களை வந்து மீட் பண்ணுறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து இந்த சென்னையில் ஆரம்பிக்கப்பட்ட பிரம்மஞான சபையின் கிளையில் 1893 அன்னி பெசன்ட் வந்து தலைவராக பொறுப்பேற்கிறாங்க. ஏன்னா இந்த ஆல்காட் வந்து இறந்துருவாங்க. ஸோ ஆல்காட் இறந்ததுக்கப்புறம் சபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ இது வந்து சென்னையில் இருக்க அமைப்புக்கு. அதுக்கடுத்து இந்த அன்னி பெசன்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரம்மஞான சபையின் கருத்துக்களை வந்து எது மூலியமாவது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நியூ இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி அடையாற்றில் நூலகம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த நூலகத்தில் பார்த்திங்கன்னா சமஸ்கிருத நூல்கள் தான் அதிகளவு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பனாரஸில் மத்திய இந்து கல்லூரி அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பனாரஸ் அப்படின்னா காசின்னு அர்த்தம். ஸோ காசியில் மத்திய இந்து கல்லூரி அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. இது பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகமாக வளர்ச்சி பெற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பிரம்மஞான சபையோட டீட்டெயில்ஸ். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஆரிய சமாஜம்னா என்னென்னு பார்த்தோம், ராமகிருஷ்ணா மிஷன்னா என்னன்னு பார்த்தோம், பிரம்மஞான சபை அப்படின்னா என்னென்னு பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ பேலன்ஸ் இருக்கதா பார்ட் 3 வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க நோட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்த உடனே நோட்ஸ் எழுதிட்டு அது கையோடு படிச்சிருங்க, அப்போ தான் உங்களுக்கு மறக்காது. பார்ட் 3 வீடியோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you.